அனைவருக்கும் வணக்கம். வாழப்பாடி சரௌண்டிங்கில் பட்ஜெட் விலையில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ நீங்கள் ஒரு வீட்டு மனையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வாழப்பாடி பஸ் டிப்போவுக்கு பின்னாடி இந்த வீட்டுமனை பிரிவு மண்ணாய்க்கன்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட பட்ஜெட் விலையில் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் வருதுன்னா, என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டுமனையை சுற்றியும் பாதுகாப்புக்காக ஃபென்சிங் அமைச்சிருக்கோம். நல்லா விசாலமான தார் சாலை அமைச்சிருக்கோம். தார் சாலையோட ரெண்டு பக்கமும் காங்கிரீட்டில் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் ஈபி கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி மரக்கன்று அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரிவு ரெடியாக இருக்குங்க. உடனடியாக நீங்கள் வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னாலுமே இந்த இடத்துல நீங்கள் வீட்டு மனை வாங்கினா வேலையை ஆரம்பிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, வீட்டு மனையை சுற்றியும் குடியிருப்புகளால் நிறைஞ்சிருக்கு. குடியிருப்புகளை ஒட்டியே நம்ம வந்து வீட்டு மனை பிரிவு அமைச்சிருக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நல்ல குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதுனால சீக்கிரமாக விலை உயர்வு தந்து உங்களுக்கு ஒரு லாபகரமான வீட்டு மனையாக.